ஏன்னா இவ்வளோ குழந்தையிலேருந்து நான் சிம்பு பார்க்குறேன். அது இல்லாமல் அந்த மாதிரி ஒரு நல்ல பையனையும் பார்க்க முடியாது. எனக்கு மாஸ்டர் இந்த படம் பண்ணல, இந்த படமே வேணாம். அந்த மாதிரி அவரோட ஸ்ட்ராங்கான மைண்ட். தப்பான வழியில் எல்லாருமே போவாங்க.
ஆமா.
ஆனால் திருந்தணும்னு என்ன வரணும்ல, வராது சில பேருக்கு. அவருக்கு வந்திருக்கு.
நம்ம வந்து நம்ம பர்ஃபெக்ட்டா இருக்கணும். அந்த மாதிரி உங்க ஸ்டூடண்ட்ஸ் யார்?
இளைய thalapathy vijay ஐயா, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா தான் வந்து 6 மணி ஷூட்டிங்னா 5:50க்கெலாம் வந்து உட்காந்துருவார்.
ம்.
அதுக்கு அடுத்து ஒரு நடிகர் உலகத்தில் யாருன்னா விஜய். ஒரு பேசாம மடந்தையாக இருந்தவர் இன்னைக்கு பேச வேண்டிய சூழ்நிலையில் இருக்கார்.
ஆ.
உங்கள் நீருன்னா அந்த பக்கம் எரிமலை மாதிரி ஏதோ ஒன்று இருக்கும். எரிமலை மாதிரி இருந்தால் தான் முடியும். ஏன்னா இன்றைக்கி வந்து 200 கோடிக்கு மேலே சம்பளம். அவர் பணத்தை அடுப்பில் வச்சு எரித்து சாப்பிட்டா கூட அவர் லைஃப் வரும். அவ்வளோ பணம் வச்சுருப்பார்.
ம்.
அதனால் பணத்துக்காக அவர் வரல, அரசியலுக்காக வராரு. நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாரு.
Arrow Plus நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமால எத்தனையோ பேரை வந்து மார்க்கண்டேயன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா என் கண்ணுக்கு எப்பவுமே வந்து மார்க்கண்டேயனா தெரியிற ஒரு ரியல் ஹீரோ அவரை தான் பார்க்க போறோம். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம jaguar thangam சார் தான். Hello sir.
Hello, வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க சார்?
சூப்பராக இருக்கேன்.
இப்போ வந்து நீங்க உங்களுடைய சேட்டை பிடிச்ச பையன் சிம்பு பத்தி சொன்னீங்க. இப்போ ஒரு அப்டேட் என்னன்னா, நம்ம சிம்பு சாரும்
சேட்டையே பிடிக்காத பையன், சேட்டையே பிடிக்காத பையன் யாருன்னு கேட்டிங்களா? சொல்லுங்கள்.
உங்களுக்கு தான் சேட்டை பண்றவங்க யாருன்னு கேட்டேன் இல்லையா, அதுதான். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சவர் வந்து சிம்பு, சேட்டை பிடிச்ச புள்ள.
ஆமாம்,
ஆனா இப்போ வந்து நம்ம சிம்புவும் உலகநாயகன் ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து தக் லைஃப் மூவி வந்து இது பண்ணியிருக்காங்க.
வா. ஆமாம் ஆமாம்.
இப்போ அப்டேட்ல அந்த மூவி இருக்கு. அதை பத்தின உங்களுடைய ஃபீல்?
உண்மையாக சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அந்த போஸ்டர் பார்க்கவே நான் சந்தோஷப்பட்டேன். ஏன்னா இவ்வளோ குழந்தையிலேருந்து நான் சிம்பு பார்க்குறேன். அவர் நல்லா வரணுங்கிறது எனக்கு மனசில் இருக்குது. அது இல்லாமல் அந்த மாதிரி ஒரு நல்ல பையனையும் பார்க்க முடியாது.
ம்.
உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், தம்முன்னு ஒரு படம் பெங்களூருக்கு நான் ஷூட்டிங் போகிறேன்.
ஆ.
அது ராக்லைன் வெங்கடேஷ் ப்ரொடியூசர், அவர் கன்னடக்காரர்.
ஆ.
அவங்களுக்கு தமிழரை பிடிக்காது.
ம்.
ஆனால் சிம்பு வந்து டாப்பில் இருக்காப்புல, சிம்பு வச்சு படம் பண்ணோம். ஏ வெங்கடேஷ் டைரக்டர்.
ம்.
நான் போய் ஒரு ஃபைட் எடுக்கிறேன். ஃபைட் எடுத்து முடித்தோடனே அவர் என்ன சொல்கிறார் என்கிட்ட, நீங்கள் இந்த ஒரு ஃபைட்டு போதும், அப்புறம் நாங்கள் கன்னடக்காரங்களை வச்சு பண்ணிக்கிறோம் அப்படின்ட்டார்.
ம். ம்.
எனக்கு என்னென்னா பாம்பேயில் அடுத்த நாள் ஷூட்டிங் நான் வேறு அசிஸ்டன்ட் தான் அனுப்பிச்சி விட்றேன்.
ம்.
அவன் ஓகே சார்ன்ட்டேன், சரி போகிறேன்ட்டேன்.
ம்.
ஆனால் சிம்பு என்ன சொன்னா அப்படின்னா, எனக்கு மாஸ்டர் இந்த படம் பண்ணலன்னு இந்த படமே வேணான்ட்டார். அதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க, அப்கமிங் ஹீரோ தானே.
ஆமா.
அந்த மாதிரி அவரோட ஸ்ட்ராங்கான மைண்டு. அந்த மாதிரி அப்போ வந்து இன்றைக்கி கமல் சார் கூட நடிச்சிருக்காருன்னா நிச்சயமாக அவருக்கு ஒரு பெரிய வெற்றி படமாக அமையணும். அந்த படம் ஓடி அவர் திருப்பியும் மீண்டும் ஒரு பெரிய ஹீரோவாக வரணுன்ட்டு மனசார அந்த இடத்துல நான் நடிக்கிறேன். வருவார்,
வருவார், கண்டிப்பா வருவார். நானும் அவருக்காக ப்ரே பண்ணிக்கிறேன் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை வருவார், நிச்சயமாக வருவார். டைம் அந்த ஒரு டைம் பேட் டைம் அப்படி போயிட்டார். என்னங்க, அவர் மாதிரி டான்ஸ் ஆட முடியுமா? அவர் மாதிரி டைலாக் சொல்ல முடியுமா?
ஆமா,
அவர் மாதிரி ஃபைட் பண்ண முடியுமா? அதெல்லாம் அப்படியே எங்கப்பா வருவார்.
குழந்தையிலிருந்தே.
அவரே அதாவது தப்பான வழியில் எல்லாருமே போவாங்க.
ஆமா.
ஆனால் திருந்தணும்னு எண்ணம் வரணும்ல, வராது சில பேருக்கு. அவருக்கு வந்திருக்கு. இப்போ ஒரு சித்தர் கூட வந்து இந்த அப்படிதான் எல்லா விஷயத்துலையும் இருந்தார். அப்புறம் அவராக தெரிஞ்சு இன்றைக்கி வந்து அவர் ஒரு இன்றைக்கி சித்தரை நம்ம கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் அது மாதிரி இவரும் நல்ல மனிதர், நல்லா வருவார், எந்த மாற்றம் வந்து கமல் சாருக்கு அவரை நினச்சிருக்காங்க.
ம்.
நிச்சயமாக பெரிய ஹிட்டு படம், உலக லெவலில் கொண்டு போய் சேர்த்தோம் அந்த படத்தை.
கண்டிப்பா சார். கண்டிப்பா உலக அளவுல ஹிட் ஆகும் இந்த மூவி.
ஆமாம், ஹிட்டாகவும் அவர் மீண்டும் வந்து அவர் பழைய சிம்பை விட பெரிய ஆள் ஆவார்.
ஆமா. பழைய சிம்பு. அது மறக்கவே முடியாது யாராலயும்.
ம் ஆமாம். ஏன்னா தாய்மார்கள் அவ்வளோ ரசிகருங்க அவருக்கு.
ஆமா. எங்க அம்மாவும் அவங்கள ரொம்ப ரசிப்பாங்க.
எல்லாம் அப்படி பார்ப்பாங்க. ஐயோ சிம்பு மாதிரி ஒரு குழந்தை இல்லையே அப்படின்னு அந்த மாதிரி எங்க நான் காலம் அது.
அது ரொம்ப கியூட் சப்பி பாப்பா.
ஆமாம், ரொம்ப அழகாக இருப்பார். அது மாதிரி டான்ஸ், என்ன டான்ஸ் அப்பா.
நல்ல ஸ்பீட், நல்ல ஸ்டைல் அவருக்கு.
அதெல்லாம் நேரில் பார்த்துருக்கேன். அதெல்லாம் டான்ஸ்லாம் அவர் ஆடும்போது நேரில் பார்த்துருக்கேன்.
ம்.
சினிமாவில் கட் பண்ணி அதெல்லாம் இல்லை, நேர்லேயே அவர் கூட யாரும் ஆட முடியாது.
ஆமா. வேற லெவல் டேலண்ட் அவர்.
ஆமாம்.
சார், இப்போ வந்து வால் பண்ண சுட்டி பாப்பாவை பத்தி நம்ம பார்த்துட்டோம். வால்தனமே பண்ணாம ஓகே நம்ம வந்து இப்படிதான் கரெக்டா இருக்கணும், நம்ம வந்து நம்ம பர்ஃபெக்டா இருக்கணும், அந்த மாதிரி உங்க ஸ்டூடெண்ட்ஸ் யார்?
இளைய தளபதி விஜய்.
விஜய். விஜய் சார்
அடக்கம்னா அப்படி ஒரு அடக்கம். அவர் இருக்கதே வெளியே தெரியாது. வீட்டுக்குள்ளேயே தனி ரூமில் தான் இருப்பார். யாருக்கும் அந்த எங்கே இருக்காருன்னே தெரியாது. அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிறது அவ்வளோ சைலண்ட்.
அவ்வளோ சைலண்ட்.
அவங்களுக்கு ஒரு தங்கச்சி ஒன்று இருந்துச்சு.
ம்.
அந்த பாப்பா இறந்ததுலேருந்து அவர் சைலண்ட் ஆகிட்டார். அதுக்கு முன்னாடி நல்லா பேசுவார், சிரிப்பார், வாழ்த்தெல்லாம் பண்ணுவார்.
ம்.
அந்த பாப்பா இறந்தது அப்படியே சைலண்ட், இருக்கிற இடமே தெரியும் இன்றைக்கு வரைக்கும் அப்படியே இது. ஆனால் அதே மாதிரி சிம்பு மாதிரி எல்லா திறமையும் உண்டு. ஃபைட்டாக இருக்கட்டும், டான்ஸாக இருக்கட்டும், இளைய தளபதி விஜய் மாதிரி பண்ணுறதுக்கு ஆளே கிடையாது அவர்.
ஆ. ஆமா.
ஆனால் சைலண்டாக இருப்பார், அப்படியே தான் இருப்பார், ஒன்றுமே தெரியாமல் இருப்பார்.
அவங்க சிஸ்டர் இறந்ததுல இருந்தே அவர் வந்து டோட்டலா அப்படியே ஆப்போசிட் ஆயிட்டார்.
ஆமாம், டோட்டல் மாறிட்டார். கரெக்ட். அதுக்கு முன்னாடி நல்லா தான் இருந்தார். அதுக்கப்புறம் இப்போவுமே நல்லா தான் இருக்கார். ஆனால் அவங்க தங்கச்சி பேரில் யாருன்னா வந்தாலே அந்த பொண்ணுகிட்ட ரொம்ப நேரம் பேசுவார். பேர் வச்சுருந்தாலே அது என்னமோ அவங்க அப்படி ஒரு இது, அப்படி ஒரு அவ்வளோ பாசம்.
அவ்வளோ பாசம்.
அவர் நல்ல மனிதருங்க. விஜய் சார் வந்து ரொம்ப நல்ல மனுஷன் இருங்க. ஆனால் ரொம்ப அடக்கமாக இருப்பார்.
ம்.
இருக்கிற இடமே தெரியாது, அவர் இருக்கிறாருன்னே தெரியாது, அப்படி இருப்பார். கரெக்டாக பர்ஃபெக்ட்டு டைம்லாம்.
ம்.
இப்போ ஐயா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா தான் வந்து 6 மணி ஷூட்டிங்னா 5:50க்கெலாம் வந்து உட்காந்துருவார்.
ம்.
அதுக்கு அடுத்து ஒரு நடிகர் உலகத்தில் யாருன்னா விஜய்.
விஜய் சார்
நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு நைட்டு டே ஷூட்டிங் இருந்தாலும் சரி, சார் இந்த டைமுக்குன்னா அந்த டைமுக்கு நமக்கெல்லாம் முன்னாடி போய் உட்காந்துருப்பார் மேக்கப்போட.
பஞ்சுவாலிட்டி மெயின்டைன் பண்ணுவார்.
அது மாதிரி சைலண்ட்டு. அது மாதிரி ஆக்ஷன்லலாம் அவர் மாதிரி பண்ண முடியாது, டான்ஸும் அவர் மாதிரி ஆட முடியாது.
ம்.
எல்லாமே அவர் ஒரு மிகப்பெரிய திறமை. அதாவது சிம்பு எப்படின்னா விஜய் அப்படி, ரெண்டு பேருமே.
<laughs>
ஆமாம்
ரெண்டு பேரும் ஒரு வாழை பிடிச்ச புள்ள, ஒரு சைலண்டான புள்ள.
ஆமாம் ஆமாம் சைலண்டாக, ரொம்ப சைலண்டாக இருப்பார்.
ம்.
எனக்கே அரசியலுக்கு வர்றாருன்னா எனக்கு ஆச்சரியம், என்னடா அது சைலண்டாக இருப்பார் அப்போ ஏன்னா பேச மாட்டார் யார்கிட்டையும்.
சார், இப்போ வந்து நீங்க வந்து ரொம்ப சைலண்டா இருக்காரு, பேசவே மாட்டாருன்னு சொன்னீங்க. இப்போ வந்து நம்ம தளபதி சார் வந்து அரசியல்ல இறங்கியிருக்காரு, அரசியல் வந்திருக்காரு. ஸோ அவர் வந்து எப்படி வந்துட்டு மக்களுக்கு என்ன செய்வாரு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதுவும் இல்லாம அவரால் வந்து போராடி மக்கள் இடத்துல வந்து ஒரு இடத்த புடிச்சிட முடியுமா? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, மக்கள் மனசில் அவர் இருக்காருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது.
இருக்காரு. இருக்காரு. இருந்தாலும் அவர் அரசியல்ல இப்போ ஒரு அரசியல்ல இருக்காரு இல்லையா?
ஆமாம், அரசியல் வந்திருக்காரு.
ஆமா.
ஏன்னா இப்போ ஒரு பேசாம மடந்தையாக இருந்தவர் இன்னைக்கு பேச வேண்டிய சூழ்நிலையில் இருக்கார் இல்லையா?
ஆமா.
அது
ஒரு நடிகரா மக்கள் எல்லாருமே ஏத்துக்கிறாங்க.
ஆமாம்.
பட் இப்போ அரசியல்னு வரும்போது மக்களுக்குள்ள 1000 கேள்விகள் இருக்கும். ஸோ அவருடைய இந்த ஜேர்னி எப்படி போகும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நடிகராக வந்து முதலமைச்சராக இருந்தார்.
ஆமா, ஆமா,
அவர் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து இப்போ நான் சொன்னேன் ஏற்கனவே, என்னை வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டாரு, நான் யாருன்னே தெரியாது, ஒரு விளையாடி வேறையோட ஒரு நாற்று அடிச்சிருக்கோன்னு கூட நினச்சேன், அவ்வளோ கட்டி பிடிச்சி தடவி கொடுத்தாரு.
ஆமா. ம்.
ஸோ அந்த மாதிரி விஜய் சார் இருக்காரான்னு அந்த மாதிரி இல்லை, அவர் நல்ல மனிதர். ஆனால் எல்லாத்தையும் வந்து அவருக்கு புரிஞ்சிருக்குமானா தெரியாது. இப்போ நான் கூட சொன்னேன், ஆமாம் இங்கே வந்து முட்டை விட்டுட்டு அங்கே போயிட்டு அங்கேருந்து வேணும் போனோம் இல்லையா, அது மாதிரி இவரால் முடியுமாங்கிறது எனக்கு தெரியல.
ம். ஆமா.
ஏன்னா என்னென்னா எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணும். இப்போ அவர் மட்டும் சினிமானா ஒரு 24 கிராஃப்ட்ஸு, ப்ரொடியூசரு, டைரக்டர் இவங்கள வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணால் போதும், மற்ற யாரும் பண்ண முடியல.
ம். ம். ம்.
ஆனால் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேரையும் கண்ட்ரோல் பண்ண, அவரோட அவங்க மாவட்ட செயலாளர் கண்ட்ரோல் பண்ண, அவங்க ஒவ்வொரு கீழே மட்டத்தில் எல்லாரையும் அவர் பார்க்கணும்.
ம்.
அதெல்லாம் எப்படி பார்க்க போகிறாரு எனக்கு தெரியல. ஏன்னா அவ்வளோ சைலண்டாக இருக்கார் இல்லையா, இருந்தார் இல்லையா.
ம்.
இப்போ அப்படியே இன்னொரு பக்கம் உங்கள் நீருன்னா அந்த பக்கம் எரிமலை மாதிரி ஏதோ ஒன்று இருக்கணும்.
ம்.
எரிமலை மாதிரி இருந்தால் தான் முடியும். ஆனால் ஒரு அந்த கண்ட்ரோலில் அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கணும்.
ஆமா.
ஸோ அது எப்படின்னு எனக்கே தெரியல. ஏன்னா நான் சமீபத்தில் அவர் பார்க்கல.
ம்.
மேடையெல்லாம் பேசுகிறாரு, இப்போ வேறு மாதிரி பேசுகிறாரு. முன்னாடி வந்து சினிமா டயலாக் மட்டும்தான் கரெக்டாக பேசுவார், மற்றெல்லாம் கொஞ்சம் பேச ரொம்ப யோசனை பண்ணுவார், பேச மாட்டார்.
ஆமா.
ஆனால் இப்போ அதெல்லாம் மீறி வந்து அவர் நல்லா பேசிக்கிட்டு இருக்கார்.
ம்.
வரணும் தான், நல்ல மனிதர். ஆனால் நல்ல மனிதர் என்னென்னா கஷ்டப்படுறாங்க அப்படின்னு அதெல்லாம் நினைப்பார். அந்த காலத்துலேயே வந்து நோட்ஸ் புக் வாங்கி நாங்கள் தான் அங்கே செக்யூரிட்டிலாம் போட்டோம்.
ம். ம்.
நான் தான் செக்யூரிட்டி போஸ்ட் வச்சு நடத்துனேன்.
ம்.
போட்டுப்பேன். ஞாயிற்றுக்கிழமை ஷூட்டிங் இல்லைன்னா மேக்ஸிமம் செகண்ட் சண்டே எங்கே இருந்தாலும் வந்துடுவார்.
ம்.
ஒரு 200-300 பேருக்கு நோட் புக்கிலேருந்து எல்லாமே கொடுப்பார். அதெல்லாம் கொடுப்பார்.
ம்.
கொடுக்குற மனசு. அதனால் அவர் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இன்றைக்கி வந்து 200 கோடிக்கு மேலே சம்பளம்.
ம்.
அவர் பணத்தை அடுப்பில் வச்சு எரித்து சாப்பிட்டா கூட அவர் லைஃபு அப்போ வரும். அவ்வளோ பணம் வச்சுருப்பார்.
ம். ம்.
அதனால் பணத்துக்காக அவர் வரல, அரசியலுக்காக வராரு. நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாரு. அது எப்படின்னு தெரியணும், பொதுவாக இருக்கணும். இப்போ ஒன்று ஏன்னா இப்போ இடையில வந்து எனக்கு கூட அவர் மேலே ஒரு சின்ன வருத்தம் இருந்துச்சு. என்னென்னா இப்போ இடையில, அதுக்கு முன்னாடி இல்லை, இந்த வக்வா வாரியத்தை பற்றி அவர் வந்து சொன்னார்.
ம். ம்.
சொல்லும்போது இப்போ எங்களுக்கு திருச்செந்தூரில் இருக்குது, நான் திருச்செந்தூர்காரன், எங்கள் இடம் வந்து ஒரு 4000 ஏக்கரை வந்து வக்வாரி எங்களுக்கு சொந்தம்னு சொல்கிறாங்க.
ம்.
நாங்கள் திருச்செந்தூர் கட்டி 3800 வருஷம் ஆச்சு.
ம். ம்.
வக்ஃபாரியம் வந்தது ஒரு 1000 சில்லற வருஷம். பட் அதை வந்து அவர் சொல்லக்கூடாது இல்லையா?
ம்.
அந்த இடத்துல புரிஞ்சுக்கிட்டு சொல்லணும். அது எல்லாருக்கும் வருத்தமாக இருக்குது.
ம்.
இந்துக்கள் எல்லாருக்கும் அது வருத்தமாக இருக்குது. ஏன் அவர் அப்படி சொல்கிறாரு அப்படின்னு தோணுது.
ம்.
ஸோ அது மாதிரி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். ஒரு டாக்டர் கலைஞர் மாதிரியோ, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாதிரியோ, அவங்க மாதிரி வந்து பேச கற்றுக்கணும்.
ம்.
என்ன இருக்குது இதில், என்ன இருக்கும், யார் வருத்தப்படுவாங்க.
ம். ம்.
அவர் கூட ரொம்ப டீப்பாக பழகுறவங்க கூட அதில் வருத்தப்பட்டான்.
ம்.
ஏன்னா எனக்கு தெரியும்.
ம்.
ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் எல்லாத்தையும் அணைச்சி போகணும்.
ம்.
நமக்கு ஜாதி மதம்லாம் கிடையாது.
ம்.
ஒரே இது ரத்தம் நமக்கு எல்லாருக்கும் சேவை தான்.
ஆமா.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உலகத்தில் யாரோ ஒருத்தர் தான் பிறந்திருப்பாங்க. ஒரு ஆணும் பெண்ணும் தான் இருந்திருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு பிறந்தவங்க தான் நம்ம எல்லாமே.
ஆமா.
எல்லாருமே அண்ணன் தம்பி தான், எல்லாருமே அக்கா தங்கச்சி தான்.
ம்.
இதில் யாருமே வேறு இது கிடையாது. உலகத்தில் உள்ள எல்லாருமே சொல்கிறேன். ஏன்னா இப்போ அமெரிக்காவில் வெள்ளையாக இருக்கான்னா அந்த நாடு குளிர் பிரதேசம், நம்ம கொஞ்சம் கருப்பாக இருக்கணும் நம்ம நாடு சூடு பிரதேசம், அவ்வளோதான்.
ம். ம்.
மறுபடியும் எல்லாம் ஒரே ரத்தம், ஒரே இதுதான்.
ம்.
எல்லாருக்கும் தலையில் தான் முடி வளருது, எல்லாருக்கும் மூக்கு இந்த இடத்துல தான் இருக்குது, பல்லு வாயில் தான் இருக்குது, காது இந்த சைடில் தான் இருக்குது, கை இப்படி இருக்குது, கால் இருக்குது, யாருக்கும் மாறவே இல்லை.
இல்ல.
அப்போ எல்லாம் ஒன்று தானே.
ஆமா.
அப்போ எல்லாம் ஒன்றா தான் நம்ம நினைக்கணும், யாரையும் பிரித்து பார்க்கக்கூடாது.
கண்டிப்பா.
இதுலேயும் அவர் பண்ணி ஜெயிக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்னோடய மாணவராக அவர் அப்படி வரணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு பெருமை இல்லாமல் இல்லை,
கண்டிப்பா சார். உண்மையாவே இது வந்து தமிழகத்துக்கு பெருமையா இருக்கும்.
இல்லை எனக்கே ஒரு பெரிய தனிப்பட்ட பெருமையாக இருக்கும்ல.
ஆமா சார். உண்மையா.
சந்தோஷமாக இருக்குடா அப்படின்னு.
அவ்வளவுதான். ஃபேன்ஸ் எல்லாருமே டெய்லி தீபாவளி தான் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே அப்போ.
ஆமாம், ஏன்னா நான் பகவதி ஒரு படம் பண்ணேன். ஒரு 14 படம் பண்ணியிருக்கேன் அவர்கிட்ட. அதில் பகவதின்னு பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரொம்ப ஆக்ஷன் படம்.
ம்.
அதில்
ம்.
என்னென்னா அவங்க அவர் தம்பி ஒய்ஃபை வந்து வில்லன் வந்து அந்த ஒய்ஃபோட, அவங்க தம்பி ஒய்ஃபோட அப்பா எம்பி அவர் அந்த பொண்ணை கொலை பண்ணணும்னு நினைப்பார்.
ம். ம்.
இவர் காலில் விழுந்து அழுவார்.
ம்.
விஜய் சார் வந்து டீ கடை வச்சுருக்க கேரக்டர்.
ம். ஆமா.
காலில் அழுவார், ஐயா வேணாம் விட்டுருங்க அப்படின்னா இவர் வந்து அப்படி இப்படி ஏதோ சொல்லி என் காலை தொட அப்படிலாம் சொல்லுவார்.
ம்.
காலெல்லாம் துடைப்பார்.
ம்.
போடான்னு அனுப்பிச்சி விட்டுவார். இதான் பண்ணிட்டாங்க போவார். ஆனால் அவர் கொல்றதுக்காக ஜட்ஜி வீட்டுக்குள்ளே போய் அந்த பொண்ணை கொல்றதுக்குள்ளே போவாங்க.
ம். ம்.
அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் வேகமாகணும். அப்போ வந்து ஒரு கத்தி அப்படி கீழே கிடக்க அதை காலால் மிதிப்பார், சுற்றிட்டு வந்து பிடிக்கணும்.
ம். ம். ம்.
அப்படி சாப்பிட்டு வச்சுருந்தேன். அவர் முடியாதுன்னாரு.
ம்.
ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்கும், ஏன்னா சினிமா விட்டா ஒழிச்சிருவாங்க அப்படிலாம் சொன்னார்.
ம். ம்.
இல்லை சார் பிடிங்க சார் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தாச்சு.
ம்.
அவர் சொன்ன மாதிரி சும்மா குறிஞ்சி ஒரு சாட்டை எடுத்துட்டோம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் எம்பி வீட்டுக்கு வருவார்ல, ஃபஸ்ட் வாட்டி எம்பி வீட்டுக்கு வரும்போது ஒரு பூச்செடி இருக்கும், அதில் தட்டி கீழே விழுந்துருவார்.
ம். ம். ம்.
விழுந்தோடனே அவர் எம்பி சிரிப்பார், இவன்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு நினைப்பார்.
ம்.
ஆனால் இந்த வாட்டி வரும்போது அவங்க தம்பி பொண்டாட்டி கொல்ல வரும்போது எல்லாத்தையும் அடித்து நொறுக்கி ஓட விட்டுட்டு இங்கே வருவார்.
ம்.
வரும்போது இந்த மாதிரி பூச்செடி தட்டம் தட்டம் தூக்கி கால் அடிப்பார், பறந்து போகலாம். அங்கே ஒரு டயலாக் பேசுவார், செம்ம டயலாக் பேசுவார்.
ம்.
அந்த டயலாக்லாம் அவர் பேசவே மாட்டேன்னாரு.
ம். ம்.
அதெல்லாம் பேச வச்சது பாடம் எங்களுக்கு தான் தெரியும். ஆனால் அதுக்கப்புறம் தான் அவர் ஒரு ஆக்ஷனில் பெரிய ஹீரோவாகி இன்றைக்கி வந்து இந்த ரேஞ்ச் வந்திருக்காரு. அது ஒரு ஆக்ஷன் படம் பகவதிங்கிறது பெரிய ஏ வெங்கடேஷ் சார் டைரக்ஷனில் மிகப்பெரிய வெற்றி படங்கள்.
ம்.
அந்த படம் வந்து அதான் அவர் வந்து அதெல்லாம் விரும்ப மாட்டார்.
இந்த மாதிரி பண்ணக்கூடாது, அவன் ஒரு லவ்வாக அப்படியே போயிடலாம் அப்படிலாம் நினச்சதை நாங்கள் மாற்றணும்.
ரொம்ப பில்டப் வேண்டாம். ஆ, ஆ.
ஸோ அந்த மாதிரி இப்போவும் வந்திருக்காரு, மாற்றி வந்து ஜெயிச்சிருவார் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
எப்பவுமோ ஜெயிப்பார். ஆனால்
கண்டிப்பா மக்களோட ஆதரவு அவருக்கு இருக்கும்னு நம்புறேன்.
ஆமாம், ஆதரவு இருக்கணும்னா பொதுவாக இருக்கணும்.
ஆம், கண்டிப்பா. ஒரு அரசியலுக்கு வராரு, அவரும் தெரிஞ்சுப்பாரு எல்லாமே.
இல்லை அரசியல் சட்டமே என்னங்க, எல்லாருக்கும் நான் ஒன்றா இருப்பேன், அவ்வளோதான்.
ம். ம்.
நான் அவனுக்கு இருக்க மாட்டேன், அவனுக்கு இருக்க மாட்டேன், எல்லாருக்கும் ஒன்றா இருக்கணும்.
உண்மதான். ம்.
அதுக்கு தானே அரசியல்.
ம்.
இப்போ நான் தனிப்பட்ட முறையில் நம்ம எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் அரசியலுக்கு பொதுமக்களுக்கு சேவை செய்யணும்னா எல்லாரும் அவங்க அண்ணன்னா இவங்களும் அண்ணன் தான், இவங்க தம்பினா இவங்களும் தம்பி தான்.
ம்.
நமக்கு கருத்து வேறுபாடு எதுவுமே இருக்கக்கூடாது, எல்லாமே ஒன்று அப்படி நினைக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இவங்க தம்பி தான். ம்.
அதான் உண்மையும் கூட.
<laughs> கண்டிப்பா சார். கண்டிப்பா அவர் நினைப்பாரு.
அதனால் விஜய் நல்லா வரணும்னு மனசார வரேன்.
நானும் நம்புறேன். கண்டிப்பா வருவார் சார்.